அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நேற்று ஒரு விஷயம் பார்த்தேன், ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. வீரன்ற பேரில் ஒரு சரக்கு பாட்டில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பாருங்கள், எலெக்ஷன் வந்து பார்த்தா ஏப்ரல் 19. நேற்று வந்து நான் பார்க்குறேன், 17ஆம் தேதி பார்க்குறேன், ஒரு பாட்டில் புதுசாக வந்திருக்கு. எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு சரக்கு வந்து வந்திருக்குன்னா அது எந்த மூலப்பொருளை வச்சு செஞ்சதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனாலும் அது வந்து ஒரு போதையை கொடுக்குதுன்னு சொல்லி நீங்கள் குடிக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்ச ரெண்டே ரெண்டு சரக்கு பற்றி தான் எனக்கு தெரியும். ஒன்று வந்து ஒயின் வந்து திராட்சையோட சாறு எடுத்து புளிக்க வைக்கிறாங்க. இன்னொன்று வந்து கல் வந்து இப்போது தென்னை மரத்து கல் இருக்குல்ல, பனை மரத்து கல் நான் பார்த்ததில்ல. அந்த தென்னை மரத்தில் இருக்கிற அந்த பூ இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளவர் வந்து இப்படி வரும், அந்த கொத்தா பூ வரும் இல்லையா, இது வந்து இப்படி பெருசாகி அதில் தான் அந்த தேங்காய் வந்து பிஞ்சு வைக்கும். அதை வந்து இப்படி பூவாக இருக்கிறப்பவே இந்த இடத்த, அந்த பூவாக இருக்கிறப்பவே அந்த பூவை கட் பண்ணி விட்டுட்டு அந்த தேங்காய் வர்றதுக்குரிய அந்த சத்து இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையும் வந்து தண்ணியாகவே வடித்து ஒரு பானையில் பிடிச்சிருவாங்க. பானையை கொண்டு போயிட்டு அந்த தென்னை மர கை இருக்குது தெரியுமா, அந்த அந்த கையில் போயிட்டு அந்த கிளைகள் மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் போயிட்டு இந்த பானையை வச்சுருவாங்க. அந்த பானையை வச்சா அதில் வந்து சொட்டு சொட்டாக வந்து நிறையும், அப்படியே ஒயிட்டாக இருக்கும். ஏன்னா எனக்கு தெரியும், எங்கள் தோட்டத்தில் எடுத்தாங்க. அதை வந்து எடுக்கிறப்பவே அது வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அந்த மரத்துலேருந்து எடுத்த உடனே அதை பார்த்தீங்கன்னாலே அதோட டேஸ்ட்டு புளிப்பாக தான் இருக்கும். அதை சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த கல் வந்து தென்னை மரத்தோட சத்து தான் அது. ஆனால் வந்து நான் கல் குடிக்கிறத வந்து சப்போர்ட் பண்ணல. ஏன்னா அதுவும் வந்து மயக்கம் வரும். அதை நான் சப்போர்ட் பண்ணல. நான் எந்த குடிக்கிறதையும் சப்போர்ட் பண்ணல, முதல்ல நான் சொல்லிடுறேன். ஏன்னா என்னைக்காவது சின்ன வயசு பசங்க பார்த்தாங்கன்னா கல் நல்லதுன்னு நினச்சிக்குவாங்க. எனக்கு அது தெரியாது, ஏன்னா எனக்கு அந்த அனுபவம் கிடையாது. ஒயினோ இல்லை கல்லோ எதையுமே நான் குடிக்க சப்போர்ட் பண்ணலை. என்ன ஏதோ நல்ல கறி மாமிசம் இந்த மாதிரி சாப்பிட்டாலே போதும், அந்த அளவுக்கு தான் நான் சிந்திக்கிறேன். எனக்கு அவ்வளோதான் தெரியும், சரியா? ஆனால் நீங்கள் வந்து இந்த வீரன் ஒரு புதுசாக ஒரு சரக்கு வந்திருக்கு இல்லையா, இது இவங்க தான் சொன்னாங்க. கனிமொழி அம்மா என்ன சொன்னாங்க, இளம் விதவைகள் நிறைய பேர் இருக்கிற ஒரு மாநிலம்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டாங்க. அந்த எலெக்ஷன், அதாவது இவங்களோட ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி சட்டமன்ற எலெக்ஷனில் சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து பாருங்கள், புதுசு புதுசாக பாட்டில் வருது. இது எனக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சில வீடியோவில் பார்க்குறேன், ஸ்கூல் பசங்க குடிக்கிறாங்க, பெண்கள் குடிக்கிறாங்க, அதாவது இது பிள்ளைங்களை பெற்ற பெண்கள் குடிக்கிறாங்க. அப்படியே குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கிடக்குறாங்க. பக்கத்தில் ஒரு சின்ன பிள்ளை உட்காந்துருக்கு. அதெல்லாம் பார்க்குறப்போ அதாவது வந்து நீங்கள் சரக்கு எவ்வளோ விற்றாலும் குடிக்காமல் இருக்கணுங்கிறது உங்களுடைய கட்டுப்பாடு. குடிக்காமல் இருக்கலாம். ஆஸ்திரேலியாவில் விற்கிது, நான் குடிக்கல, அது போல் நீங்களும் இருக்கலாம். ஆனால் இப்போ அது வந்து புதுசு புதுசாக உருவாக்கிக்கிட்டு அதை வந்து ஒரு ஏற்கனவே மோசமாக இருக்கிற ஒரு மாநிலத்தில் இன்னமும் மோசமாக்கிட்டே போச்சுன்னா எதிர்காலத்தில் வந்து என்ன ஆகும்னா, நிறைய பிள்ளைகளுக்கு வந்து பெற்றோர் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து பெண்களுக்கு வந்து மன உளைச்சலாக வாய்ப்பு இருக்குது. நிறையா பேருக்கு கவுன்சிலிங் தேவைப்படும். இப்போ இந்த குடிகாரங்களுடைய பலர் இவங்க வந்து குடிக்கிறாங்க, அதனால நாட்டுக்கு வருமானம் வருது. அதை வந்து அந்த குடிகாரரோட மனைவிக்கே 1000 ரூபாவா கொடுக்குறாங்க. அந்த 1000 ரூபாவை எடுத்துட்டு அவங்க அதுவும் அவங்களும் என்ன பண்ணுறாங்க, டிவி சீரியல் பார்க்குறதுக்கு டிவிக்கு டாப்அப் பண்ணுறாங்க. இந்த செட்டப் பாக்ஸ்னு ஏதோ வச்சுருக்காங்கல்ல, அதை வந்து டாப்அப் பண்ணுறது. இவர் குடிக்கிறாரு, அந்த கஷ்டத்தெல்லாம் வந்து இவங்க ஏதோ வேலை செஞ்சுட்டு போய் சம்பாதிச்சு மிச்ச நேரத்தில் இவங்களும் சீரியல் பார்க்குறாங்க. அது வந்து நான் எப்படினாலும் வந்து நம்ம காசு தான் போயிட்டு திரும்பி வருது, மறுபடியும் திருப்பி அவங்கக்கிட்டே போகுது. ஆனால் நம்ம வந்து ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நம்மளால் வாழ முடியல.